parliament ல இருந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி ஒரு மெமரண்டத்தை நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி முன்னூறு எம்பிக்கள் rahul gandhi தலைமையில ஒரு பேரணியாக போனாங்க. இந்த பேரணி என்பது ஒரு அமைதியான வழியில் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்றதான் congress உடைய நிலைப்பாடா முன்னிலே அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இடையிலேயே பேரிகேட் போடப்படுகிறது. rahul gandhi அங்க கைது பண்ணப்படுகிறார். முன்னூறு எம்பிக்களும் கைது பண்ணப்படுறாங்க. ரெண்டு எம்பிக்கள் மயங்கி விழுந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. பல எம்பிக்கள் பேரிகேட்டை எகிரி குதிச்சதை பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த கைதுக்கு பிறகு rahul gandhiயுடைய அந்த vote chori என்ற பிரச்சாரம் கிட்டத்தட்ட ஒரே நாள்ல பத்து லட்சம் பேர் வந்து ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க கைதுக்கு பின்பு. எம்பிக்களை தேர்தல் ஆணையம் நோக்கி வந்த இந்த எம்பிக்களை இந்த ஒன்றிய பாஜக அரசு நடத்திய விதத்தை எப்படி பாக்குறீங்க இந்த கைது நடவடிக்கைகளை?
அதாவது rahul gandhi அவர்கள் வந்து இது வந்து அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு பார்க்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. இது என்ன காரணம்னா, ஆட்சியில யார் வேணா இருக்கட்டும், இன்னைக்கு பாஜக இருக்கு, நாளைக்கு congress வரலாம், இன்னொரு நாள் இன்னொரு கட்சி வரலாம். இந்த ஓட்டு என்பது வந்து ஜனநாயக நாட்டுல ஒவ்வொரு மக்களுக்கும் இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை. அந்த ஒத்த ஓட்டு அப்படின்றது ஒரு சாமானியனுக்கு இல்லை அப்படின்னா அரசியல் ஆளுமைகளோ அரசியல் கட்சிக்காரர்களோ இல்ல அரசியல் ஊழல்வாதிகளோ எப்படி வேணா பிரிச்சுக்கலாம். இதுல இதுல யாருமே வந்து மக்களை சந்திக்க போறதோ இல்ல வந்து மக்களை மதிக்க போறதோ கிடையாது. அப்ப அந்த ஓட்டினுடைய அந்த நம்பகத்தன்மை, நான் ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்னு நான் நினைச்சு ஓட்டு போடுறேன் அப்படின்னா அவங்க தான் ஜெயிக்கணும். அதுல வந்து ஆள் மாறாட்டமோ பித்தலாட்டமோ இல்ல வாக்கு திருட்டோ இல்ல வாக்கை வந்து கையகப்படுத்துறது, வாக்குச்சாவடி எடுத்துக்கிறது ஆகட்டும், இல்ல இந்த மாதிரி குறைந்தபட்சம் வந்து ஒரு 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 பட்டியலையே பிரச்சனையை பண்ணி அது மூலயமா வந்துட்டு வாக்கு அதிகமா சேகரிக்க நினைக்கிறது, இதெல்லாமே வந்து மக்களோட அந்த நம்பிக்கையும் மக்கள் வந்து இந்த ஜனநாயகத்தின் மீது வச்சிருக்கிற ஒரு முறை. அது வந்து நம்ம குடவோலை சிஸ்டம்ல இருந்து நம்ம பாக்குறோம். இந்த வாக்கு செலுத்துற சீட்டு இல்ல ஓட்டு போடுற சீட்டு அப்படின்றது மக்கள் இதுவரையிலும் என்ன நம்புறாங்கன்னா, நான் இவருக்கு ஓட்டு போட்டேன், அந்த ஓட்டு பதிவாகுது, நான் ஓட்டு போட்டவர் ஜெயிப்பாரு அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை. நான் ஓட்டு போடலன்னா அவர் தோத்துருவாருன்றது ஒரு இயல்பு. இந்த இயல்பையே, இந்த நம்பிக்கையே அரசியல் சாசனம் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு விஷயம் தான் இது. இதையே வந்து ஆட்டி பார்க்கிற அளவுக்கும் இது வந்து அதாவது ஜனநாயக நாட்டுல, இந்தியா மாதிரி ஒரு நாட்டுல உலகளாவிய நாடுகளிலே வந்து பெரிய பொருளாதாரம், பெரிய ஜனநாயகம்னு சொல்லி பேசப்படுறது இன்னைக்கு இந்தியா. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல ஒரு ஒரு ஓட்டு அப்படின்றது வந்து களவாட்டுத்தனமா போகுது, இல்ல திருட்டு ஓட்டு போடலாம், இல்ல கள்ள ஓட்டை வந்து நீங்க சேர்க்கலாம், இல்ல வந்து ஒரே ஆள் வந்து ஒரு ஒரு பத்து இடத்துல போய் ஓட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து இன்னைக்கு சொல்றாரு rahul gandhi. அப்ப rahul gandhi இதை சொல்றதுக்கு வந்து ஒரு பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவராக தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. ஒரு சாமானியனுக்கு கூட இந்த சந்தேகம் வந்ததுன்னா இதை நம்ம எழுப்பலாம். அப்படி இருக்கிற அந்த பட்சத்துல நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் அவர் கூட ஒரு முன்னூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ராஜ்யசபாவும் லோக்சபாவும் சேர்த்து கிட்டத்தட்ட போறாங்கன்னும் போது எட்நூறு ராஜ்யசபா லோக்சபா உறுப்பினர்கள் கொண்டுதான் இந்திய அரசியலமைப்பினுடைய அந்த கான்ஸ்டியூஷன். அதுல அப்போ ஒரு நாற்பது சதவீதம் மக்களுக்கு வந்து, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு சந்தேகம் வருகிறது. எங்க வந்து போடுற ஓட்டு எங்க போகுது, இல்ல ஓட்டை வந்து நீங்களே மாத்தி போடுறீங்களா, இல்ல ஓட்டு அந்த அமைப்பு அந்த விஷயத்துல வந்து நீங்க வந்து ஏமாத்துறீங்களா அப்படின்ற அந்த கேள்வி வரும்போது தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்கணும்னா, rahul gandhi அவர்களை முதல்ல கூப்பிட்டு என்னங்க குற்றச்சாட்டு நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றது வந்து எங்களுக்கே அசிங்கமா இருக்கு, நீங்க வந்து கிட்டத்தட்ட எங்களை திருடன் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, ஓட்டு களவாண்டு போது இல்ல ஓட்டு திருட்டுத்தனமாகுதுன்னா என்ன திருடன்ற மாதிரி நீ சொல்ற, ஏன்பா என் மேல திருட்டு புகார் கொடுக்குற, என் கையில இதுதான் இருக்கு, நீ பாரு, இதுதான் என் சிஸ்டம், இதுதான் என் முறை, என் மேல எதுவும் இல்லை, என்னை இப்படி அபாண்டமா சொல்லாதன்ற அந்த கொஞ்சமாச்சும் தேர்தல் ஆணையம் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலை இது. அப்படி இருக்கும்போது இப்ப நம்மளே வந்து இப்ப ஊர்ல ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து ஒருத்தர் ஓடுறாரு, அவரை போய் பிடிக்கிறாங்க திருடன்னு. அவர் என்ன பண்ணணும், அவர் திருடலைன்னா அவர் கையை காட்டணும், பணப்பையை காட்டணும், இல்ல பர்ஸ் எடுத்து காட்டணும். என்கிட்ட ஒண்ணும் இல்லைங்க, நான் என்ன நான் வந்து நிரபராதி, என்னை அபாண்டமா இது மாதிரி ஒரு பழி சொல் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் ப்ரூவ் பண்ணணும். இது வந்து ஒரு குறைந்தபட்ச ஒரு நாகரிகம், இல்ல ஒரு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இதை எதுவுமே பண்ணாம இன்னொரு rahul gandhi வந்து ஏதோ பொத்தாம் பொதுவா பேசல, ஆறு மாசம் எடுத்துக்கிறாங்க. ஏன் ஆறு மாசம் எடுத்துக்கிறாங்கன்னா, congress கட்சியில இருந்து கேட்கும் பொழுது கிட்டத்தட்ட முந்நூறு கிலோ எடை, ஏழரை அடி உயரத்துக்கு பேப்பர். அந்த பேப்பர் எல்லாம் எப்படி இருக்குன்னா நீங்க ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியாது, எழுத்து கூட்டி படிக்கணும், இல்ல பூத கண்ணாடி வச்சு பார்க்கணும், அந்த மாதிரி இருக்கு அதனுடைய இருக்கிற அச்சுத்தன்மை. அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தா அது ஆண் வாக்காளரா பெண் வாக்காளரா இல்ல வேற எதுனாவா எதுவுமே தெரியல. அந்த மாதிரி ஒரு காகிதத்தை வைத்துக்கொண்டு ஆறு மாசம் தரவுகளை எடுத்து செக் பண்ணி ஃபீல்டுக்கு போய் பார்த்து இந்த இந்த மாதிரிலாம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோ அப்படின்னு இருக்கு அட்ரஸ்ல. ஒரு வீடு இன்னைக்கு மெட்ராஸ் ஆகட்டும், மதுரை ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், இல்ல பெங்களூர் எடுத்துக்கோங்க, ஒரு வீடு வாங்குறதுன்றது எவ்வளவு கஷ்டம், இல்ல ஒரு ஒரு இருநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்குறதுன்றது எவ்வளவு கஷ்டம். அப்படி இருக்கும்போது முகவரியில வந்து பூஜ்ஜியம் ஜீரோ அப்படின்னு ஒரு அட்ரஸ் இருக்குன்னா மொதல் அதை பார்த்த உடனே வந்து election commission அடடா இவ்வளவு கேவலமாவெல்லாம் தப்பு நடந்திருக்குன்னு உள்ள உணரணும். ஆனா அதை உணராம அதுக்கப்புறம் ஆதார் அடுத்த ஓட்டை, இவங்க என்ன சொல்லி நம்ம மேல ஆதார் திரிச்சாங்க, என்ன சொல்லி நம்ம கிட்ட அந்த கை ரேகை வாங்கினாங்க, கண் மை புருவத்துல எல்லாம் வந்து வாங்கினாங்க, செல் நம்பர்லாம் வாங்கினாங்க. உங்கள் ஆதார் வந்து பாதுகாப்பா இருக்கும், உங்களுக்கு இது ஒரு அங்கீகாரம், நீங்க நீங்க இன்னார் தான் இன்னார் அப்படின்றதுக்கு நாங்க வந்து கிரியேட் பண்றோம்னு சொல்லி ஆதார், இந்த ஆதாரை கொண்டு போய் அதோட சேர்க்கிறேன் நீங்க. அப்போ ஆதார்லயும் ஓட்டை. இப்ப என்ன சொல்றீங்க, ஆதார் ரெண்டு மூணு ஆதார் டூப்ளிகேட் இருக்கு, ஒரே ஆதார் மல்டிபிள் என்ட்ரி இருக்குன்றீங்க. அப்போ முதல்ல சொன்ன மாதிரி வாக்கு சீட்டு, வாக்கு அடையாள அட்டை, அதுல பிரச்சனை, ஆதார்ல பிரச்சனை. அப்போ இது ரெண்டு தான் வந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பேசிக்கான ஒரு டாக்குமெண்ட். இதை கூட ஒழுங்கா உங்களால கொடுக்க முடியலன்னா நீங்க என்ன அரசாங்கம் நடத்துறீங்க? அடுத்து இப்ப தேர்தல் ஆணையம் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தேர்தல் நடத்துறது தான் அவங்களோட ஒரே வேலை. அதற்கு தான் அவ்வளவு சம்பளம், கொண்ட வச்ச லைட்டு. ஒரு உச்ச நீதிமன்றத்துக்கோ உயர் நீதிமன்றத்துக்கோ சட் அரசியல் சட்டத்துல என்னென்ன இடம் இருக்கோ, என்னென்ன சட்ட சரத்துகள் இருக்கோ, இவ்வளவுத்தையும் கொடுத்து வசதியும் கொடுத்து உங்களுக்கு வந்து ஏசி எல்லாம் போட்டு கொடுத்து அதிகாரிகளா உட்கார வச்சு அழகு பார்த்தா குறைஞ்சபட்சம் அந்த வாக்காளர் சீட்டை கூட உங்களால சரியா பார்க்க முடியல. அதுல போலி பித்தலாட்டம். அப்போ எலெக்ஷன் கமிஷனை கேள்வி கேட்டா பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுத்துது.
நாங்க அவனை தானே திருடன்றாங்க rahul gandhi. தேர்தல் ஆணையத்தை தான் rahul gandhi நீ திருடு பண்ணிட்ட, தப்பு பண்ணிருக்கன்றாரு. இங்க தொட்டா அங்க வலிக்குது. அப்போ அப்போ உங்களுக்குள்ள என்ன நடக்குது? சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நான் சட்டம் படித்த மாணவன், எனக்கு என்ன சொல்லி சட்டத்தை சொல்லி கொடுத்தாங்கன்னா, தேர்தல் ஆணையம் என்பது சர்வ வல்லமை படைத்தது. அரசியல் கட்சிகள் எந்த தப்பு பண்ணாலும் மக்களுக்காக, மக்கள் வாக்குரிமையை பாதுகாக்கிறதுக்காகவும், இந்த அரசியல் சாசனத்தின் மீது இருக்க நம்பிக்கையை மீட்டெடுக்கிறதுக்காகவும் எல்லா பதவியும் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கிறோம். தேர்தல் ஆணையம் ஒரு தனிப்பட்ட சுயம்பா நடக்கக்கூடிய ஒரு ஆணையம். இதற்கும் அரசியல் கட்சிக்கும் இதற்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லாது. தேர்தல் நேரத்துல ஆணையத்துக்கு கீழே அரசாங்கம் வந்துவிடும் அப்படி சொல்லிதான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, இங்க தொட்டா அங்க வலிக்குது, அங்க சொன்னா இங்க எரியுது. அப்போ மக்களுக்காக நீங்க தேர்தல் ஆணையம் நடத்துறீங்களா, இல்ல பாரதிய ஜனதா கட்சிக்காக நடத்துறீங்களா? இது கேள்வி, இது அரசியல் ரீதியான கேள்வி. இப்ப நான் அந்த பொதுவான விஷயத்துக்கு நான் திருப்பி வரேன். இப்போ முந்நூறு பேர் வராங்க, அவங்கள சந்திக்கிறதுல என்ன பிரச்சனை ஆணையத்துக்கு? பொழுதுக்கும் வேலையே இருக்காதுங்க. நான் போயிருக்கிறேன் election commission ஆஃப் இந்தியா ஆபீஸ்க்கு, ஒண்ணும் கிடையாது. வரவங்க மூணு விஷயத்துக்கு வருவாங்க. ஒண்ணு, நாங்க வந்து தேர்தலில் வந்து எங்க கட்சியை அங்கீகரிக்கணும், அதற்கு வந்து அபிடாவிட் கொடுக்க வருவாங்க. இல்லைன்னா இன்னொரு கட்சியில வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த கட்சி செல்லாது, எங்க கட்சி தான் ஒரிஜினல் கட்சி, சின்னத்தை எங்க கிட்ட கொடுங்கன்னு ரெண்டாவது வருவாங்க. மூணாவது கணக்கு வழக்கு காட்ட வருவாங்க. இதை தவிர்த்து அங்க வேற எந்த பெரிய வேலையும் கிடையாது. வாக்காளர் சீக்க சேர்க்கிறது, வாக்காளர் நீக்கிறது, அது எல்லாமே வந்து மாநிலத்துல அந்தந்த சீஃப் எலக்டோரல் ஆபீசர் கீழே, தலைமை தேர்தல் அதிகாரி கீழே வந்துவிடும். அப்ப மத்தியில இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு என்ன ஒரே வேலைன்னா, கலெக்டரே ஆபீஸ்ல இருந்து வர்றதும் தேர்தல் அதிகாரி கிட்ட இருந்து வர அந்த ரோல்ஸை இது கரெக்டா இருக்கான்னு பார்த்து பாக்குற ஒரு வெங்காய வேலை தான். அந்த வேலையை கூட சரியா செய்யாம இன்னைக்கு திருட்டு பட்டத்துக்கு ஆளாகி வந்திருக்கிறாங்க. இது இன்னும் கொஞ்சம் மேல போய் பாருங்க. நம்ம ஐயா ட்ரம்ப் அவர்கள் வந்து அடிக்கடி இப்ப நம்மள வழி சண்டை வலிச்சுக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு எங்கேயோ நம்ம பிரதமரை பாக்குறாரு, மோடிஜியை பார்த்து, ஆஞ்சி வாங்க, என்ன உங்க ஊர்ல வேற மாதிரி வேற மாதிரி ஏதோ தேர்தல் ஜெயிச்சிங்களா, அந்த மாதிரி எனக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுங்கன்னா கேட்கறதுக்கு எப்படி இருக்குது? ஒரு ஜனநாயக நாட்டுல வெற்றி தோல்வி என்பது மக்கள் முடிவு பண்ணட்டும். இந்த மாதிரி நீங்க சேர்த்து வெற்றி பெறீங்கன்னா அந்த வெற்றியில என்ன சுகம் இருக்கு, என்ன நம்பிக்கை இருக்கு, அதை எப்படி நீங்க கொண்டாட முடியும், இல்லை எப்படி நீங்க வெளியில சொல்லிக்க முடியும்? ஸோ ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, சரி தெரிஞ்சு போச்சு வந்துட்டாங்க, இப்பவாச்சு முகத்தை கொஞ்சம் தொடச்சிக்கிறதுக்கு ஒரு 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 அட்லீஸ்ட் ஒரு ஒரு நடிப்புக்குனாச்சும் ஒரு நியாயப்படி நான் வந்து குறைந்தபட்ச நடிப்புக்கு வரேன். நான் நேர்மையை எதிர்பார்த்தா அது கிடைக்கல ஒரு பத்திரிகையாளரா. அடுத்து அட்லீஸ்ட் நடிக்க வச்சு செய்வாங்கன்னா அதுவும் இல்லை இல்லைங்க, நாங்க வந்து bjpக்கு நாங்க கைப்பாவையா இருக்கிறது முடிவு பண்ணிட்டோம், அதனால நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இதுல ரொம்ப முக்கியமான வேடிக்கையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை கையாண்ட விதம் இருக்கு பாருங்க. இந்த காவல்துறை அதிகாரிகள் அவங்களெல்லாம் வந்து ஏவி விட்டு, இது வந்து நாட்டுல இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து எழுப்புறார். இந்த பிரச்சனையை எழுப்புறதுனால இப்போ ஐயா modi அவர்களே நீங்க ஜெயிச்சது செல்லாது அப்படின்னு எதுவும் தீர்ப்பு வரப்போறது கிடையாதுங்க. அட்லீஸ்ட் இப்ப சரி பண்ணாவாச்சும் ஜனங்களுக்கு அடுத்த தேர்தலில் ஒரு நம்பிக்கை வரும். வருகின்ற சட்டமன்ற தேர்தல மற்ற இடைத்தேர்தல ஜனங்க வரும். ஜனங்களை வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து உங்கள் ஓட்டு உங்கள் உரிமை, நூறு சதவீதம் ஓட்டு போடுங்க, வாங்க, ஜனநாயக கடமையை ஆட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கடமையை ஆத்த சொல்லிட்டு இங்க திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. என்ன இது? இது வந்து இதே வேற யாருன்னா இதை பண்ணியிருந்தாங்கன்னா சட்டத்துல இதுக்கு பேர் வந்து ஃப்ராடு. என் ஓட்டத்துக்கு இன்னொருத்தன், என் பணத்தை இன்னொருத்தன் எடுத்தான்னா ஃபோர்ஜரி. அதுக்கப்புறம் இது மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி நடக்கணும்னா அதுக்கு பேர் சீட்டிங். இதெல்லாம் நான் வந்து இந்திய சட்டத்துல இருக்கிற வார்த்தைகள். இது எல்லாத்தையும் சேர்த்து பண்ணிட்டு ஒரு தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாம, கொஞ்சம் கூட பயப்படாம, கொஞ்சம் கூட நீதி நேர்மையை பின்பற்றாம அதை வந்து சந்திக்க வேற மறுக்குது. இதான் இதோட அது அடிப்படை பிரச்சனை.
இல்ல, ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா சார், ஒரு முப்பது பேர் வந்துட்டு வாங்க ஒரு டெலிகேஷன் மீட்டிங் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் வந்து congress கட்சிக்கு ஒரு அழைப்பு விடுறாங்க.
ம்.
வரக்கூடியவர்களுடைய பெயர், அவங்க வரக்கூடிய வண்டி எண் உள்பட எல்லாத்தையுமே எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றாங்க. அந்த டிமாண்ட் அவங்க ஏத்துக்கறல அப்படின்னோடனே போராட்டம் மாதிரி இதை எடுத்துக்கிட்டு அனுமதி வாங்காம வர்றதுனால நாங்க கைது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கைது பண்ணியிருப்பதாக இப்ப பாஜக ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. தேர்தல் ஆணையம் ஏன் அந்த முன்னூறு எம்பிக்களையும் அழைத்து ஒரு ஹால்ல உட்கார வச்சு பேசல அப்படின்னு சொல்லி கார்கே அவர்கள் கேட்கிறாரு. ஏன் எங்க கிட்ட ஒரு முப்பது பேரை மட்டும் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு நியாயமான ஒரு அடிப்படையான கேள்விங்க. வரவங்களை வந்து வாங்குங்க, என்னங்க பிரச்சனை? அதாவது தேர்தல் ஆணையோட சரத்துக்கள் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, elected representative act, public representation of act சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அது என்ன சொல்லுதுன்னா, மக்கள், அதுக்கப்புறம் அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள், அப்புறம் வேட்பாளர்கள், இவர்கள் எல்லாமே தேர்தத்துல தேர்தல்ல ஒரு அங்கமா பாருங்க. இவங்க எல்லாம் சேர்ந்ததுதான் தேர்தல். அந்த தேர்தல் வந்து கிட்டத்தட்ட திருவிழா மாதிரி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த சட்டத்தினுடைய அந்த பிரியாம்பிள் சொல்லுது. அது அப்ப என்ன பொருள்னா, ஆஹ் உதாரணத்துக்கு சத்யபிரதா சாஹூ இருந்தார் இங்க சீஃப் எலெக்ஷன் ஆபீசரா. அதே மாதிரி ராஜேஷ் லக்கானி இருந்தாங்க, சந்தீப் சக்சேனா இருந்தாங்க. இந்த காலத்துல எல்லாம் வந்து நான் வந்து ஒரு ஒரு பத்திரிகை நிருபரா போயிட்டு இந்த தேர்தல் ஆஹ் விஷயங்கள் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்றதுக்கு வருவாங்க. மூன்று டெபுட்டி எலெக்ஷன் கமிஷனர்ஸும் ஒரு தலைமை தேர்தல் கமிஷனரும் வருவாங்க. அந்த நாலு பேர் வர்றதுக்கு காரு போவும், அதுக்கப்புறமா வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூமை போடுவாங்க, ஒரு பெரிய பேங்கெட் ஹால் ஒன்று வைப்பாங்க, கலெக்டர் வாங்க, எஸ்பி வாங்க, போலீஸ் வாங்க, பிரஸ் வாங்க, கட்சிக்காரங்க வாங்க, எல்லாம் வாங்க, குறைகளை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல அவ்வளவு செலவாகும். இதெல்லாம் வந்து சென்னையிலேயே நான் பார்த்துருக்கிறேன். இப்படி இது மாதிரி இருக்கணும் போது ஒண்ணு எலெக்ஷன் கமிஷன்லேயே கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குங்க. அங்க வந்து ஒரு ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் உட்கார வச்சு அதை வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இல்லையா, இது பிரதான பிரச்சனை. பக்கத்துல எங்க இருக்கு பெரிய ஹோட்டல், ஹோட்டலுக்கு வாங்க, நேர்ல பேசுவோம். போயிட்டு அங்க ஆன் ஆன் கேமரா வச்சு, சார் நீங்க பேசுறதெல்லாம் நாங்க ரெக்கார்ட் பண்றோம், ஏன்னா இது வந்து நாட்டினுடைய இறையாண்மையும் நாட்டினுடைய அந்த சட்டத்தையும் ஆட்டி படைக்கிற ஒரு விஷயம்.
நம்பிக்கை இல்லை, அதாவது தேர்தல் முறையின் மீதே நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி ஒரு ஒரு குற்றச்சாட்டை சொல்றீங்க. குற்றச்சாட்டமா பார்க்கலாம், இல்ல என் பார்வையில அபாண்டமா கூட பார்க்கலாம். அதனால இந்த பஞ்சாயத்தை இதை பேசணும், இது சரி செய்யணும், இதை நிவர்த்தி செய்யணும். வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தா நீங்க நியாயப்படி வாங்குற சம்பளத்துக்கு காந்தி தாத்தா சொல்ற மாதிரி நியாயமா நடந்துக்கிறீங்கன்ற மாதிரி பொருள். அதை விட்டுட்டு காவல்துறையை வச்சுட்டு அவங்களெல்லாம் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு அகிலேஷ் யாதவ் பாருங்க ஜம்பிங் பண்ணின்னு போறாரு, தாவி குதிச்சு போறாரு. அப்போ அகிலேஷ் யாதவ் நீங்க எப்படி பண்ணணும்? வந்தவொடனே ஒரு கட்சியினுடைய நிர்வாகி, முன்னாள் முதலமைச்சரா இருந்தவர், அவர் வராருன்னு என்ன பண்ணோம், அவரை ரிசீவ் பண்ணிட்டு, ஏன்னா அவர் வந்து யாரோ கிடையாது, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு வாக்குச்சாவடி என்ன காட்டணும், வாக்காளர் அடையாள அட்டைகள் பத்தின தரவுகள் கொடுக்கணும், அந்த டிராஃப்ட் எலக்டோரல் ரோல் அது என்ன இருக்கோ அந்த பண்டல் எல்லாம் காட்டணும், அவங்களோட ஒப்பீனியன் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட ப்ரொசீஜரல் கோடுலயே இருக்கு. தேர்தல் நேரத்துல பண்ணணும். வாக்கு வாக்காளர் அடையாள அட்டையும் வாக்கு வரிசை எண்களையும் வந்து ஜனவரி மாசத்துல ஒவ்வொரு வாட்டியும் பொதுமக்கள் சரி பார்க்கணும். நமக்கு வழக்கமா ஒரு பிரச்சனை வரும், தேர்தல் நேரத்துல போய் நம்ம ஓட்டு போட போனா அங்க என்ன சொல்லுவாங்க, ஐயா உங்க ஓட்டு இல்லையா அப்படின்வாங்க. எங்கய்யா போச்சுன்னா காணா போச்சு ஐயா. எங்கய்யா காணா போச்சு, எவனோ களவாண்டு போனா, அப்ப நீ என்ன ஐயா பண்ணனா பதில் இருக்காது. இது மொதல் பிரச்சனை. ரெண்டாவது, ஐயா சிவாஜி கணேசனுக்கே ஆச்சு, அவர் போயிட்டு கணேசன் அப்படின்னு கணேசன் ஆல்ரெடி போட்டாங்கப்பா போயிட்டு வாப்பானாங்க. ஆ சிவாஜிங்க என் ஓட்டு, ஆமாப்பா உன் ஓட்டு தான் போட்டாங்க, இதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் மூணாவது வாக்காளர்கள் காசு கொடுக்குறது. இவ்வளவு குறைய வச்சுக்கிட்டு rahul gandhi கிட்ட கேட்கிறாங்க, நீங்க வந்து ஓத்து எழுதி கொடுங்க, அதாவது என்னன்னா உத்தரவாதம் கொடுங்க. வழக்கமா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி வந்து அந்த ஆங்கிலத்துல இதுக்கு என்ன பொருள்னா, சட்டத்துக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு போகும்போது நான் வந்து ஒரு தரவை சொல்றேன், இப்போ இதற்கு வந்து நான் பொறுப்பு, இதற்கு நான் அத்தாட்சி, உண்மைக்கு புறம்பா நான் எதுவும் சமர்ப்பணம் பண்ணல அப்படின்றதுக்கு தான் அந்த பதவி அந்த இது எழுதி கொடுக்குறது, அஃபிடாவிட் எழுதி கொடுக்குறது. election commission ஆஃப் டேட்டால தப்பு இருக்குன்றதுக்கு rahul gandhi எதுக்கு ஜவாப்தாரியா போயிட்டு ஓத்து கொடுக்கணும், எழுதி கொடுக்கணும்?
இப்பதான் ஒரு கேள்வி வருது சார். என்னன்னா, தலைமை தேர்தல் ஆணையம் மட்டும் அது கேட்கல. அஹ் கர்நாடகா தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், ஹரியானாவா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், இவங்களுமே வந்து உறுதிமொழி பத்திரத்துல எங்களுக்கு எழுதி கொடுங்க, அப்பதான் நாங்க விசாரிப்போம் அப்படின்றாங்க.
ம்
இல்லைன்னா தேசத்துக்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு ஏன் அதை திரும்ப திரும்ப கேட்க?
இது வந்து இல்லைங்க, இது வந்து இவங்க வந்து ஏமாத்துற வேலை. உறுதிமொழியினுடைய பொறுப்பு என்ன அப்படின்னா, இப்போ ரெண்டு பேர் கோர்ட்ல வழக்காடு மன்றத்துக்கு போறாங்கன்னும் போது ரெண்டு பேர் ரெண்டு வக்கீல வச்சிருப்பாங்க. ஒரு சொத்து தகராறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வந்து தாக்கல் செய்யணும் மனு, அதாவது இந்த மனுல என்னென்ன இருக்கோ அதை தாக்கல் செய்யணும். அது தாக்கல் செய்யும் போது தேவைப்படுற ஒரு சில நேரத்துல வந்து ஒரு சில வழக்குகள்ல ஒரு வழக்காடு மன்றத்துல உறுதிமொழி கேட்பாங்க. அதாவது நான் வந்து சட்டத்துக்கு புறம்பாவோ பொய்யாவோ தகவலை வந்து தப்பா சொல்லல, ஏன் என்னோட கருத்துக்கும் என்னோட ஜன இதுக்கு தெரிஞ்சு நான் உண்மையை தான் சொல்றேன் அப்படின்றதுதான் அந்த உறுதிமொழி கொடுக்கறது. இது யாரோட தகவல்?
இப்போ இப்போ ஒரு வீடுல, இப்போ உங்க வீட்டுல நீங்க ஒரு பொருள் காணும் அப்படின்னா நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், ரைட்டுங்களா? காவல்துறை கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. rahul gandhi வீட்டுல எதுவும் திருடு போல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு இல்ல, rahul gandhi வந்து என் வீட்டுல நானூறு சவர நகை காணும்னு சொல்லிட்டு rahul gandhi போய் உறுதிமொழி கொடுக்க வேணாம். rahul gandhi சொல்றாரு, அட பாவிங்களா, தேர்தல் ஆணையத்துல இருக்கிறவங்களே இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, இது என்னன்னு பாருங்கன்றதுக்கு rahul gandhi எதுக்கு உறுதிமொழி கொடுக்கணும்? உங்ககிட்ட தான் இருக்குல்ல தரவுகள், நீங்க எடுத்து பாருங்க. அதுல வந்து என்னன்னா நீங்க பாருங்க, அந்த போட்டோ எல்லாம் பாருங்க, ஏதோ பிக் பாக்கெட்டு சொம்பு திருடுறவன மாதிரி நம்ம முகம் நமக்கே பார்த்தா சந்தேகம் வர மாதிரி இருக்கும், பயப்படுற மாதிரி இருக்கும். ஒரு சில நேரத்துல அகோரமா இருக்கும், இல்ல இருட்டா இருக்கும். அந்த முகத்தை பார்க்கும்போது ஏதோ எலும்பு கூடுக்கு போட்டோ எடுத்த மாதிரி இருக்கும். நான் இருக்கிறது மக்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்த அளவுல தான் இருக்கு. ஆதார்ல நீங்க எடுக்கிற போட்டோவும் எலெக்ஷன் கமிஷன்ல எதுக்குன்னா இந்த ஆள் மாத்தி ஓட்டு போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வசதி இல்லை. அது ஆனா பெண்ணானே தெரியாது. நிறைய நேரத்துல பெண்ணை ஆண்னு போட்டிருக்கோம், ஆணை பெண்ணுன்னு போட்டிருக்கோம். அந்த அளவுல தான் இருக்குது வாக்கு வாக்காளர் அட்டை. அந்த ட்ரோன்லயும் அப்படிதான் இருக்குது. இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு அப்போ இவங்க என்ன பண்ணிருக்கலாம், ஆதார் எடுத்துட்டு வந்தப்ப எங்களுக்கு ஆதார்ன்ற ஒரு விஷயத்தை மக்களை கூப்பிட்டு அலைக்கழிக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை. இந்த நாட்டுல உயர்ந்த ஒரு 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 ஐடி கார்டு இருக்குமே ஆனால் அது வந்து வாக்கு சீட்டு செலுத்துறதுக்கு கொடுக்குற photo electoral voter identity card EPIC. அதை வந்து நாங்க சரி செஞ்சு நாங்க கொடுத்துட்றோம். இதை வந்து நீங்க பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்போர்ட்டே கூட தேவையில்லையே உங்களுக்கு. ஓட்டர் ஐடி ஒண்ணு ஒழுங்கா இருந்தா ஆதார் தேவையில்லை, பாஸ்போர்ட் தேவையில்லை, டிரைவிங் லைசன்ஸ் கொண்டு வேற ஒண்ணு இருந்தா போதும். அதையே வந்து நீங்க நம்பர் பண்ணிட்டீங்கன்னா பேன் கார்டு கூட தேவையில்லை, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் யூஸ் பண்ணலாம். அப்போ ஒரு வேலையை ஒத்த வேலையை ஒழுங்கா செய்ய துப்பில்லாத ஒரு மத்திய அரசாங்கம் மக்களை எவ்வளவு கஷ்டத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. எங்க போனாலும் இதுக்கு ஒரு கார்டு எடுத்துடுவா, அதுக்கு ஒரு கார்டு எடுத்துடுவா. எத்தனை கார்டு வச்சுக்கிறது ஒருத்தர்? ஒரு ஒரு உயிர் ஒரு வாழ்க்கை, அதற்கு பத்து கார்டு. அந்த பத்து கார்டுல போலி, அந்த கார்டை எடுத்துன்னு போய் கொடுத்தா இது ஒரிஜினல் தானா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் நீங்க வந்து அந்த உரிமை பத்திரம் எழுதி கொடுக்கணும். ஒரு சில நேரத்துல நீங்க இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போறீங்க, இல்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்கன்னா அங்க கூட பாத்தீங்கன்னா அந்த அஃபிடவிட் கேட்பாங்க, இதெல்லாம் உண்மைதானா? அதை யார் உண்மைதானா பார்க்கணும்? அரசாங்கத்துல இருக்கிறவங்க தானே பார்க்கணும். திருப்பி பொதுமக்கள் கிட்டயே சொல்லி அனுப்புறது, இது உண்மைதானா போய் பார்த்துனுவாங்க. அதுக்கு வந்து அட்வொகேட் கிட்ட வந்து நீங்க வந்து கையெழுத்து, நோட்டரி பப்ளிக் கிட்ட கையெழுத்து வாங்கி, இது எல்லாமே வந்து மக்களை ஏமாத்தி மக்களோட பணத்தை விரயம் பண்ற தேவையற்ற வேலைகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பவும் குறை சொல்றாங்க இல்லையா, அதை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன வேலையோ அதை பண்ணாம இது வந்து முட்டு சந்துக்கு வழி சொல்றது, போகாத ஊருக்கு வழி சொல்றது.
மன்னிப்பு கேட்கணும்ன்றாங்களே சார், தேசத்துக்கு மன்னிப்பு கேளுங்கன்றாங்க.
அதுக்கு அதாவது யாரு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது மக்கள் பாக்குறாங்க. இவங்க தான் மன்னிப்பு கேட்கணும், இல்ல வந்து எங்கன்னா மாட்டிக்கிட்டு தொங்கணும். ராகுல் காந்திங்க, அதாவது ராகுல் காந்தியே எதுவும் வேலை செய்யல கொல்லல அப்படின்ற அந்த குற்றச்சாட்டு எல்லாம் இருக்கு. நானுமே வந்து ஒரு சில நேரத்துல வந்து அவர் இன்னும் வேகமா செயல்படுற மாதிரிலாம் பதிவு பண்றேன். இந்த விஷயத்தை பொறுத்தவரை rahul gandhi எடுத்தது நான் congress கட்சி தலைவராக பார்க்கவில்லை. மக்களோட ஒரு பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை. இந்த ஓட்டுன்ற ஒரு விஷயம் இல்லைன்னா நீங்க யாருமே எங்களை மதிக்க மாட்டீங்க.
ஓட்டுன்னு இருக்கவே தானே தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு வரீங்க. இல்லைன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு காட்டி கவுன்சிலர் கூட மதிக்க மாட்டான் மக்களை. எம்எல்ஏ எல்லாம் அதோட போயிருவாங்க பண்ணையார் மாதிரி. மந்திரிங்கெல்லாம் கேட்கவே வேணாம், மக்கள்லாம் எந்திரின்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு விஷயத்த செக் வைக்கிற ஒரு விஷயம் தான் அந்த தேர்தல். அந்த தேர்தலுக்கு மரியாதை, முக்கியத்துவம் எல்லாம் கொடுக்கறது அந்த அடையாள அட்டை, அதுக்கப்புறம் அந்த ஓட்டர்ஸ் ரோல். அடையாள அட்டை நம்ம கிட்ட இருக்கும், ஓட்டர்ஸ் ரோல் அதிகாரி கிட்ட இருக்கும். அதுவும் இதுவும் மேட்ச் ஆயிடுச்சுன்னா ஓகேப்பா, நீ ஓட்டு போட்டுட்டு உன் ஜனநாயக கடமையை ஆட்டி போ. இதுதானே. இதுல எதனா குழப்பம் இருக்கா? ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா இதுதானே பண்றோம். இதுல திருட்டுத்தனம் பண்ண வேண்டிய வேலை எதுக்கு உங்களுக்கு? அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க வந்து ராகுல் காந்தியை உறுதிமொழியை கேட்க சொல்றீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா? ஒண்ணு பகவத்கீதை இல்ல குரான் இல்ல பைபிள் எது மேலனா வச்சு கொஞ்சமாச்சும் வாங்குற சம்பளத்துக்கு யோக்கியமா இருக்கணும்னு ஒத்த கமிஷனருக்கு தோணாது? இந்த நேரம் பழைய ஆட்சி காலமா இல்ல பழைய யாருன்னா நேரு காலத்திலயோ இல்ல அதற்கு பின்னாடி நல்லவர்கள் இருந்த காலமா இருந்தா ரயில் விபத்து நடந்தா அதற்கு தார்மீக பொடி பொறுப்பேற்று ராஜினாமா பண்ண அமைச்சர்கள்லாம் இருந்த ஒரு ஒரு ஊர் தான் இந்திய திருநாடு. ஆனா இங்க இவ்வளவும் நடந்தும் வெக்கம் இல்லாம இவங்க என்ன சொல்றாங்க, rahul gandhi மன்னிப்பு கேட்கணுமா? எதுக்கு rahul gandhi மன்னிப்பு கேட்கணும்? rahul gandhi காலரை தூக்கி விட்டுட்டு இனிமேல்ட்டு தேர்தல் ஆணையம் கிட்ட எல்லாம் போக கூடாது, இன்னும் ஒரு பாரத் ஜோடோ யாத்திரை போனோம். பாரத் ஜோடோ யாத்திரைக்கு திருட்டு அப்படின்னு போட்டுட்டு உபயம் தேர்தல் ஆணையம் அப்படின்னு போட்டுட்டு கிழக்குல இருந்து மேற்கு, தெற்குல இருந்து வடக்கு போயிட்டு ரெண்டு சைடு போயிட்டு கிராமம் கிராமமா ஊர் ஊருமா போயிட்டு நீங்க போட்டீங்களா போடலையா, நான் தோத்தனா ஜெயிச்சனான்றது அப்புறம் ஓட்டு திருடுறான் ஓட்டு திருடுறான் ஓட்டு திருட்டு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊரா கிராம கிராமமா போய் rahul gandhi, ஏன்னா மக்கள் தான் இறுதி எஜமானர்கள், மக்களை வந்து ஒரு எழுச்சி ஒரு கிளர்ச்சி வந்து rahul gandhi இதை எடுக்கலாம். இது வந்து கரெக்டான சப்ஜெக்ட். தேர்தல் உடனே வருது அப்புறம் வருது அதெல்லாம் கிடையாது. இது மக்கள் பிரச்சனை. அடிப்படையில வாழ்வாதாரம், சாப்பாடு, உணவு, கௌரவமா வாழ ஒரு ஒரு முறை, இதையெல்லாம் அப்புறம் படிப்பு, கல்வி, இதெல்லாம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் இந்த வாக்கு செலுத்துறதுன்றது. அந்த வாக்கு செலுத்துற ஒரு விஷயத்துல இந்த மாதிரி திருட்டுத்தனம், அதாவதுங்க ஒரு பூத்துல வந்து ஒரு கத்தியை காட்டி கள்ள ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. இல்ல வந்து ஒருத்தர் வீட்டுல ஆள் இல்ல அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஏரியால இருக்கிற கட்சிக்காரங்க போய் அந்த இடத்துல போய் கள்ள ஓட்டு போடுறாங்க, அது என்னால புரிஞ்சுக்க முடியுது. இல்ல வாக்கு எண்ணும் போது ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை போட்டு உடைச்சிடுறாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அந்த நேரத்துல அந்த பூத்துல, இது பீகார்ல நடக்கும், இல்ல தமிழகத்துல ஏதோ ஒரு பூத்துல நடக்கும், இல்ல வந்துட்டு உங்களுக்கு ஆந்திரால ஒரு இடத்துல நடக்கும், நீங்க மறு வாக்குப்பதிவு செய்யலாம். ஆனா இங்க அந்த எது எதன் அடிப்படையில நீங்க தேர்தல் நடத்துறீங்களோ அத்தையே மாத்திரான், அட்வான்ஸா போயிட்டான், ஓட்டர்ஸ் ரோலையே மாத்திட்டான். இப்போ என் பேர்ல வந்து கோட்டீஸ்வரன்னா ஒரு நூறு கோட்டீஸ்வரன் இருப்பான். ஆனா ஒத்த ஆளு இவன் என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு போயிட்டு வாங்குற காசுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம டொயின் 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 அமுக்கிட்டு வருவான். இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ம- மத்த வெள்ளைக்காரங்களை நம்ம சொல்றோம்ல, பாகிஸ்தானை பாரு, பாகிஸ்தானை பாரு, எதுக்கு எது பாகிஸ்தானை பார்க்கணும், எதுக்கு பாகிஸ்தானை பார்க்கணும்? இதை பத்தி விவாதம் பேசினா கூட rahul gandhi பாகிஸ்தான்ல இருக்க மாதிரி பேசுறாரு. rahul gandhi என்ன பாகிஸ்தான்ல இருக்கிற ஓட்டர்ஸ் ரோலை எடுத்துட்டு வந்தா காட்டுறாரு, இல்ல பாகிஸ்தான் தேர்தல் ஆணையத்துக்கு போனாரா? எதுக்கு எதை பேசுறீங்க? சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம இதுல தப்பு நடக்குதா இல்லையா? ஏன் இதை சரி பண்ணல? சரிப்பா, நீ திருடி திருட்டுத்தனம் பண்ணிட்டீங்க, ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, தெரிஞ்சு பண்ணீங்களோ தெரியாம பண்ணீங்களோ, இதை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு மனசு இருக்கா? அப்ப மக்கள் மன்றத்துல நீங்க அம்பலப்படுவீங்கல்ல, மக்கள் கேட்கிற கேள்வி வருது இல்லைங்களா? நீங்க கூட சொன்னீங்க ஆரம்பத்துல பத்து லட்சம் பேருக்கு மேல இது சப்போர்ட் பண்ண, அது பத்தாது. அதாவது bjpக்கு ஓட்டு போடுறவங்களா இருந்தாலும் bjp மனநிலையில இருந்தவங்களா இருந்தாலும் இந்த விஷயத்துல rahul gandhiன்ற அரசியல்வாதியா பார்க்காதீங்க. rahul gandhiய ஒரு பிரச்சனையை வந்து எடுத்து வைக்கிறார். ஏன்னா இதனுடைய பயங்கரவாதம், இதனுடைய பிரச்சனை தெரியாம இவங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சரியா இருக்கிறதுனால தான் இந்திய திருநாட்டுல மதமோ ஜாதியோ பெரிய பிரச்சனை இல்லாம அங்கங்க இருக்கு. நான் இல்லைன்னுலாம் சொல்லல. கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இந்தியான்னும் போது எல்லாம் ஒன்றிணைஞ்சு நின்னுடுறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த அசைக்கிற விஷயம் தான் இது. எங்களுக்கு இங்க ஜனாதிபதி மாதிரி எல்லாம் வேண்டாம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லவங்களோ கெட்டவங்களோ இல்ல இருக்கிற ஊழல்வாதியில கொஞ்சமா திருடுறவங்களோ அப்படி பார்த்து நாங்களே தேர்ந்தெடுத்துக்கிறோம். நீங்க சைடுல இந்த மாதிரி இந்த ஒட்டு ஓதுறது, அதுக்கப்புறமா மிஷினை வச்சு பண்றது, இந்த வேலை எல்லாம் வே- நீங்க மக்களை வாங்க, தேர்தலை சந்திங்க, நல்லது பண்ணுங்க, வாக்கு கேளுங்க, ஜெயிங்க. அதுதான் ஒரு ஆட்டத்துக்கு மரியாதை. ஒரு உதாரணம் சொல்றேன், குத்து சண்டை இருக்கு. சண்டை போடும்போது ஜதை செய்யும் போது சோல்டர்ல அடிபட்டு இறங்கிச்சுன்னா எ- எதிரில் இருக்க வீரன் குத்த மாட்டான், அவனுக்கு தெரியும் எதிரில் காயமாயி போச்சு, சண்டையை நிப்பாட்டுவான். அந்த வீரனுக்கு மரியாதை ஜாஸ்தி. கால்பந்து விளையாடும் போது கோல் கீப்பரோ இல்ல வந்து பின்னாடி இருக்க டிஃபெண்டரோ கால் அடிபட்டுருச்சு இல்ல விழுந்துட்டாங்கன்னா கோல் அடிக்காம பந்தை தூக்கி வெளியில அடிப்பான். என்னன்னா குறைந்தபட்சம் ஒரு விளையாட்டு வீரனுக்கு இருக்கிற அந்த நாகரீகம், அந்த மாண்பு கூட இன்னைக்கு இந்த தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இல்ல. அவங்க வந்து அந்த ப- பந்தை அடிக்காம வெளியில அடிச்சிருவாங்க. அப்போ எல்லாருக்கும் தெரியும் உள்ள போட்டா கோல், ஆனா அடிக்கல. ஏன்னா ஆட்டம் என்பது நீயும் ஆடணும் நானும் ஆடணும், இதுல யாரு நல்லா ஆடுறாங்களோ அவங்க வெற்றி பெறணும், அதான் மக்கள் பார்க்கணும். இதுதான் ஒரு விளையாட்டுக்கு கூட நம்ம கொடுக்குற ஒரு கலாச்சாரம். ஆனா இவங்க தேர்தல் மக்கள் மனநிலையோட, மக்கள் வரி பணத்திலயோ, மக்களோட வாழ்வாதார வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல இப்படி ஒரு தப்பை பண்ணிவிட்டு rahul gandhi மன்னிப்பு கேட்கணும்னு கேட்கறது அபாண்டம் இல்ல. கொஞ்சமாச்சும் ஒரு ஒரு மனசாட்சியோட பார்க்கணும் இதை. அரசியல்ல இருந்துதான் பாக்கி எல்லா விஷயமே நம்ம சரிய சரி செய்ய முடியும். ஸோ அந்த அரசியலை தீர்மானம் பண்றது தேர்தல் ஆணையம். எந்த கட்சி ஆளணும், எந்த எந்த கட்சி அரசியல் சட்டங்களை விதிக்கணும் அப்படின்றது அந்த தேர்தல் ஆணையம் குறைந்தபட்ச கண்ணியத்தோட நடந்துக்கணும்ன்றது எதிர்பார்ப்பு. அது வந்து அது எந்த காலத்திலயும் மாறக்கூடாது. இந்த நேரத்துல நான் வந்து சேஷன் அவர்களையும் நரேஷ் குப்தாவெல்லாம் வந்து நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா அவங்களும் தேர்தல் ஆணையர்களா இருந்தாங்க, மாநிலத்துல இருந்தாங்க, மத்தியில இருந்தாங்க. இவ்வளவு மாதிரி கேவலமா அசிங்கமா ஒரு குற்றச்சாட்டு வர அளவுக்குலாம் நடந்துக்கல. தேர்தல் ஆணையம்னா எப்படி, அதோடைய மதிப்பு என்ன, சிம்ம சொப்பனமா வச்சிருந்தாங்க, அப்படியே இருந்தாங்க அதிகாரிக்கு. ஆனா இந்த அதிகாரிகள் மாதிரி எல்லாம் வந்துட்டு இவங்கெல்லாம் அதிகாரியா இருக்கிறதுக்கே வந்து லாக்கியா இல்லையானே தெரியல. இவ்வளவு ஊடகங்கள் வருது. இதுல இன்னும் ஒரு வெட்கமான ஒரு விஷயம் என்னன்னா, வட இந்தியாவில இருக்கக்கூடிய ஊடகங்கள், குறிப்பா காட்சி ஊடகங்கள், rahul gandhi போன அந்த விஷயத்தை காட்டவே இல்லை. அதை வந்து சும்மா ஏதோ சைடு நியூஸ் மாதிரி போட்டாங்க. ஒரு மனுஷன் இதை விட எவ்வளோங்க போராட முடியும், எவ்வளோங்க சொல்ல முடியும்? தேர்தல் நேரத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம், தவறுகள் இருக்கு. இது தேர்தல் சம்பந்தப்பட்டது அல்ல. இது வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது சுமத்தப்படுற குற்றச்சாட்டு. பாரதிய ஜனதா கட்சி இதுல இருந்து ஒதுங்கிட்டு தான் இந்த பிரச்சனை சரியாகும். தேர்தல் ஆணையமும் இல்லையா இவ்வளவு இது இதெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் போய் அவங்க காதுல சேரணும், இல்ல பொதுமக்கள் வந்து ஒரு சில கருத்துக்கள்லாம் போடணும். போட்டாதான் அவங்க காதுல இல்ல அவங்க பார்க்கும்போது கொஞ்சமாச்சும் கே அது என்னடா இது ரொம்ப கேவலமா நம்மளை பத்தி பேசுறாங்க. இப்போ பொதுவா அரசியல்வாதி வீட்டுல இருக்கிற ஒரு குழந்தை போய் மற்ற குழந்தைகிட்ட பேசும்போது அந்த குழந்தைங்களாம் ஐயோ அப்படின்னு, ஓ உங்க அப்பா அரசியல் இருக்கிறாரா, உங்க அம்மா அரசியல், அது என்னன்னா அரசியலோட தன்மை வந்து மலிவாய் போட்டு. ஏன்னா காமராஜர் ஐயா வீட்டுல இருந்தோ, கக்கன் வீட்டுல இருந்தோ, அறிஞர் அண்ணா வீட்டுல இருந்தோ வர்றது கிடையாது. அந்த அந்த தன்மை இருக்கு. இப்படியே போச்சுன்னா நாளைக்கு விளையாடும் போது தேர்தல் ஆணையத்துல வேலை செய்யற அவங்க குழந்தைகள் போயிட்டு எங்க அப்பா தேர்தல் ஆணையத்துல வேலை செய்யறாங்க, எங்க அம்மா தேர்தல் ஆணையத்துல வேலை செய்யறாங்கன்னா மதிப்பு மரியாதை போயிடும். அததான் அந்த அடிப்படையில சொல்றேன். மாண்புமிகு மதிப்பான ஒரு துறை அது. நீதித்துறை எப்படி நம்ம கண்ணியத்தோட பாக்குறோமோ அது மாதிரி. அதே மாதிரி எனக்கு இன்னும் ஒரு ஒரு ஆசை, சட்டமன்ற நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இந்த கேஸை சுயமோட்டுவா தானா எடுக்கணும். ஏன்னா சட்டத்துல அதற்கு வந்து இடம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய அளவுல மக்கள் பிரச்சனை வரும்போது உச்ச நீதிமன்றம் தானாக முன் வந்து இதை சட்டமா வந்து இதை ஒரு ஒரு வழக்காடு மன்றத்துல ஒரு கேஸா எடுத்து இதை விசாரிச்சு காலதாமதம் பண்ணாம குறிப்பா உடனடியா விசாரிச்சு இது என்னங்க இது இவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கணும். கடந்த காலத்துல எடுத்திருக்காங்க. நம்ம உதாரணத்துக்கு சண்டிகர் மேயர் எலெக்ஷன்ல நினைக்கிறேன், ஒருத்தர் கலெக்டர் ரோல்ல இருந்தவர் போயிட்டு திருட மாதிரி இப்படி இப்படி முழிச்சுக்கிட்டு குனிஞ்சு குனிஞ்சு சீலை வச்சு செல்லாத ஓட்டு செல்ற ஓட்டு போட்டுட்டு இருந்தப்போ நீதியரசர் தலையில பட்டு அடிச்சுட்டு, யோ என்னையா பண்றான், அசிங்கமா இருக்கியா, கேமரால பார்க்கவே இருக்கு, அவன் என்னையா பண்றான், அவன் இது என்னையா தேர்தல், இப்படி ஒரு வெற்றி தேவையான்னு சொல்லிட்டு நீதிமன்றம் காரி உமிழ்ந்ததுக்கு பிறகு அங்க வந்து அந்த தேர்தல் மேயர் தேர்தல் வந்து மாற்றப்பட்டது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசல ஒருத்தன் பதினெட்டு வயதை விட குறைந்தபட்ச சிறுவன் ஒரு பூத்துக்குள்ள போயிட்டு ஓட்டு அமைக்கிட்டு செல்ஃபி எடுத்து போட்டான். இந்த அவலெல்லாம் இருக்கு. அதனால தேர்தல் ஆணையம் ஓடி ஒளியெல்லாம் இல்லாம தப்பு இருந்தா அதை ஒத்துக்கிட்டு தாயுள்ளத்தோட இது சரி செய்யணும். ஏன்னா ஓனர் கொடுக்குற காசு அவரது கிடையாது, அது லஞ்ச பணமோ ஊழல் பணமோ ஏதோ, அதோட ஒரிஜினல் ஓனர் பொதுமக்கள் நாங்க. இது எங்க சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் இதனுடைய தன்மை புரிந்து ஒண்ணு வேலை செய்யலாம், இல்லைன்னா ராஜினாமா பண்ணிட்டு போகலாம், அடுத்தவங்களுக்கு வழி விட்டு போகலாம். மேபி அடுத்து வரவங்க ஓஹோ இந்த மாதிரி போயிடுச்சுன்னா நம்ம இதை பண்ணக்கூடாதுன்னு கூட நினைப்பாங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.